Educational or personal use tips the balance in favor of fair use.
வணக்கம் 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 உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நீங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு டாபிக் தான் பேச போறோம். இந்த ஸ்க்ரீன்ல தெரியுது பார்த்தீங்களா, இந்த பிள்ளைய பத்தி மட்டும் தான் நம்ம பேச போறோம். இந்த பொண்ணு யாரு என்னன்றதை நம்ம அப்புறம் சொல்றேன். என்னடா வந்து ஒரு ஒரு பொண்ணோட டாபிக் எடுத்து வந்து பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. அதுலதான் ஒரு சின்ன ட்விஸ்டே இருக்கு. அதை பத்தி தான் நம்ம உங்கள்கிட்ட விரிவா பேச போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சியில போகலாம், சரிங்களா? வணக்கம் உறவுகளே. இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற பொண்ணு வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாகிராம்லையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி, யூடியூப்ல பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த புள்ள தான் இப்போதைக்கு. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு யார் இந்த பொண்ணு, யார் இந்த பொண்ணு, இந்த பொண்ணை பத்தி பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு, எதுக்காக இந்த பொண்ணை பத்தி இவ்வளோ ட்ரெண்டிங்ல பேசுறாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் நினைக்கலாம். ஏன் இந்த பொண்ணை பத்தி பேசுறாங்க, எதுக்கு அப்படிங்கிறது, அப்படின்னு இந்த பொண்ணுகிட்ட இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். அதை பற்றி மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அந்த பொண்ணை பத்தி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்களா? இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம் அந்த பொண்ணை பத்தி. பொண்ணு வந்துட்டு ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஏன் இந்த சீட்டில் எழுதி பார்க்குறேனாக்கா, இவங்க நம்ம ஊராக இருந்தாக்கா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து ஒரு பேரே வந்து ஸ்லாங்கே வந்துட்டு ஒரு வேற மாதிரி இருக்குது. அதனால வந்துட்டு யூபியில் வந்துட்டு கும்பமேளா அப்படிங்கிற அந்த ஊரில் தான் இவங்க வந்து பிறந்திருக்காங்க. நேம் பார்த்தீங்கன்னா மோனலிசா பேஸ்லஸ் அப்படிங்கிறது தான் இவங்களோட நேம். மோனிஷா பேஸ்லஸ் அப்படிங்கிறது தான் இவங்களோட நேம் வந்துட்டு ஒரிஜினல் நேம். இவங்க வந்துட்டு ஒரு என்னன்னாக்கா ஒரு ரொம்ப ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். அவங்க எப்படி ட்ரெண்டிங் ஆனாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு நிறைய பேர் வந்துட்டு பார்க்குறாங்க, இது வந்துட்டு ஒரு மீடியா வந்துட்டு ஒரு தப்பான இதுலயே தான் காமிக்கிறாங்க, தப்பான விஷயத்த மட்டும் தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. ஒரு மீடியா நினைச்சா ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கலாம், ஒரு சாதாரண விஷயத்தையும் பெரிய லெவலில் கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வீடியோ. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டே வந்தேன். அதுக்காக தான் இந்த டாபிக் பற்றி பேசுறதுக்கே நான் வந்தது, சரிங்களா? இந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். இவங்க வந்துட்டு ஒரு ஊசி மணி பாசி மணி விற்கிற அந்த வகுப்பை சேர்ந்தவங்க. அங்கே தான் அவங்களோட தொழில் வந்துட்டு என்னன்னாக்கா அந்த ஊசி மணி பாசி மணி இதெல்லாம் விற்கிறதா அவங்களோட தொழில். அந்த ஊரில் அவங்க நீங்கள் இங்கே வீடியோவில் பார்க்கலாம். அந்த ஊரில் ஒரு ஊசி மணி பாசி மணி வித்துட்டு இருக்கப்ப தான் நம்ம இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி யூடியூபர்ஸ் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணை வந்துட்டு ஒருத்தர் வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்து இந்த மாதிரி நீ உங்களோட ஒரு வீடியோ எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணை வந்துட்டு வீடியோ எடுக்கிறாங்க. அந்த ஒரு வீடியோ தாங்க, இதுதாங்க ஒரு மீடியாவோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் கீழே இருக்கவங்க கூட மேலே வந்துடலாம் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு தான் அந்த வீடியோவே. ஒரு சின்ன வீடியோனால பயங்கர பிரபலமாயிட்டாங்க. ஏன் இந்த பொண்ணை போய் ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த அவர் வந்து ஏன் எடுத்திருக்காருனாக்கா, அவங்களோட கண் வந்து பார்க்கறது ரொம்ப அழகா இருந்திருக்கு. அதாவது ஒரு சின்னதா ஒரு ஐப்ரோ விட்டு அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு அவங்களோட கண் தான் வந்துட்டு எப்பவுமே பெண்களுக்கு வந்துட்டு எதுவுமே அழகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கண் வந்துட்டு, அதை விட ரொம்ப அழகு என்னன்னாக்கா அவங்க வெட்கப்படுதல். பெண்களோட பெரிய அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வெட்கப்படுறது தான் அவங்களோட பெரிய அழகு. அதை வந்துட்டு அவர் வெட்கப்பட்டு அவங்க வந்துட்டு இருக்கப்போ அதை ஒரு வீடியோவை எடுத்து போடுறாரு. அது வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு அந்த வீடியோ. இது வந்துட்டு இவர் ஃபேமஸ் ஆனோடனே அது அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட் என்ன தெரியும் பார்த்தீங்களா? அதாவது பெரிய ப்ரொடியூசர் அது வந்துட்டு அங்கே வந்துட்டு பெங்காலியில் இந்த மாதிரி நிறைய இதில் வந்துட்டு அங்கே யூபியில நிறைய படங்கள் மூவியில் எடுக்கிறவங்கள வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு ஒரு இந்த பொண்ணோட இந்த ட்ரெண்டிங் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னோட அடுத்த படத்தில் வந்து அவங்க ப்ரொடியூசர் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாஞ்சோ மிஸ்ரா அப்படிங்கிறவர் ஒரு ப்ரொடியூசர், பாலிவுட் ஃபிலிம் டைரக்டர். அவங்க வந்துட்டு அவர் தான் வந்துட்டு இப்போ அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. இவங்க வந்துட்டு யூபியில் இருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பொண்ணை பற்றி பேசல, ஏன் பேசலன்னு சில பேர் கேட்பீங்க. அப்படி கிடையாது. இதுவே இந்த தமிழ்நாட்டில் இது நடக்கவே நடக்காது. ஏன்னா நிறைய அது மாதிரி அரசியல் இதெல்லாம் இருக்குது அதில், அது நம்மளுக்கு வேண்டியதில்லை. அது இந்த சாப்டர் நம்ம போகவும் வேண்டாம். இந்த பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்ததுல என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு வச்சுங்களேன், என்னடா என்ன இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த பொண்ணுக்கு என்ன பெரிய விஷயம், அது சினிமா சான்ஸ் கிடைச்சதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு, அதுதாங்க விஷயமே. இப்போ நிறைய பேர் வந்துட்டு மீடியா பத்தி ரொம்ப தப்பா சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த ஒரு மீடியானால அந்த பொண்ணோட லைஃப் டோட்டலாவே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இந்த வீடியோல இங்க பார்க்கலாம், இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நிறைய பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த பொண்ணோட இது லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு, டோட்டலாவே மாறிடுச்சு. அதுதாங்க ஒரு பெரிய இது. ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அதுக்காக நம்ம ஒரு துறையை பத்தி தப்பாலாம் பேசவே கூடாது. இதை நான் வந்து எதுக்கு சொல்றேனாக்கா, ஏன் இந்த பொண்ணு வந்துட்டு ஒரு சினிமாவில் வந்துட்டு பெரிய ஆளா இருக்காங்க, ஏன் நம்ம அதை வந்துட்டு நம்ம வந்து பெருசா கொண்டாடணுமா அப்படின்னாக்கா கொண்டாடணுங்க, கொண்டாடணும். இதை நான் ஆதங்கமா சொல்றேன். ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, ஒரு ஊசி மணி பாசி விற்கிற பெண்மணி ஒரு சினிமாவில் சான்ஸ் கிடைத்தா பெரிய விஷயம் தாங்க அது. என்னை பொறுத்தளவுக்கு அது பெரிய விஷயம் தாங்க. இதே வந்துட்டு ஒரு ஐஸ்வர்யா ராய் வந்து ஒரு ஐஸ்வர்யா ராயோட ஒரு பொண்ணு அங்க வந்துட்டு ஒரு ஹீரோயினா நடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல சுவாரஸ்யம் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அவங்க பெரிய ஆக்டர், உலக அழகி, அவங்களோட பொண்ணு நடிக்கிறதுல பெரிய இது கிடையாது. இனி தமிழ் சினிமாவில் சங்கரோட பொண்ணு ஒரு பெரிய ஆக்டரா வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு சினிமாவில் சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஒன்றும் அதில் ஒன்றும் சுவாரஸ்யம் ஒன்றுமே இருக்காது. இப்போ யாரோ ஒரு டைரக்டரோ யாரோ ஒரு பெரிய ஆக்டரோட விஜய் சேதுபதி இருக்காங்களே, விஜய் சேதுபதி அவரோட பையன் வந்து ஹீரோவாக இருக்காங்க. அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அவரு பையன் பெரிய அப்பா வந்து பெரிய அவர் வந்துட்டு பெரிய ஆக்டரு, அது தமிழ்நாட்டிலேயே பெரிய ஆக்டரு, அதனால அவரோட பையனுக்கு சான்ஸ் கிடைக்கிற பெரிய விஷயமே. இந்த மாதிரி ஒரு ஊசி மணி பாசி மணி விற்கிற ஒரு ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு ஹீரோவாக வந்துட்டு அடுத்த படத்துக்கு கமிட்டட் ஆகுறதுலாம் வந்துட்டு பெரிய விஷயம், போற்றக்கூடிய விஷயம். இதை நான் வந்து மீடியாவுக்கு பெரிய சல்யூட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அந்த டைரக்டர் அவருக்கும் நான் வந்து ரொம்ப பெரிய சல்யூட் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னோட கருத்து. ஏன்னா நான் இந்த டாபிக் எடுத்ததுக்கு காரணமே இதுதான். ஒரு சின்ன இதில் இருக்கவங்க ஒரு பெரிய இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா பெரிய போற்றப்படணும். அவங்க நம்மளுக்கு வந்து வழிவிட்டு அவங்கள வந்து நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், சரிங்களா? அதுக்காக இந்த டாபிக் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, நன்றி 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 உறவுகளே.